பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று ராமநாதபுரம் வருகை தந்து புதிதாக கட்டப்பட்ட பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். இது இந்தியாவிலேயே முதல் செங்குத்து கடல் பாலம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாலம் திறக்கப்பட்டதன் மூலம் ராமேஸ்வரம் மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளுக்கு இடையேயான ரயில் போக்குவரத்து மேம்படும். மேலும் ராமேஸ்வரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் பொருளாதார வளர்ச்சிக்கும் இது வழிவகுக்கும். இதுபோன்ற செங்குத்தான பாலங்கள் உலகில் வேறு சில இடங்களிலும் உள்ளன. உதாரணமாக நெதர்லாந்தில் உள்ள ஹெஃப்பிரக், கோனிங்கென், எம்மா மற்றும் கனடாவில் உள்ள பேர்ட்ஸ் பிரிட்ஜ் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இந்த பாலங்கள் அனைத்தும் பொறியியல் அதிசயங்களாக கருதப்படுகின்றன. இந்த புதிய பாம்பன் பாலம் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் தீவை இந்திய நிலப்பகுதியுடன் இணைக்கும் ஒரு ரயில் பாலமாகும். இது இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு ரயில் பாலமாகும். இது இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த பாலம் நூற்றி பதினைந்து தூண்களை கொண்டுள்ளது. மேலும் கப்பல்கள் செல்லும்போது பாலத்தின் நடுப்பகுதி தானாகவே மேலே தூக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொடங்கி இரண்டாயிரத்து இருபது மூன்றில் நிறைவடைந்தது. புதிய பாம்பன் பாலம் பழைய பாம்பன் பாலத்திற்கு மாற்றாக கட்டப்பட்டது. பழைய பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் கட்டப்பட்டது மற்றும் பல ஆண்டுகளாக சேதமடைந்தது. புதிய பாலம் பழைய பாலத்தை விட வலிமையானது மற்றும் நவீனமானது. இது அதிக வேகத்திலும் அதிக எடையிலும் ரயில்களை கையாளும் திறன் கொண்டது. புதிய பாம்பன் பாலம் ராமேஸ்வரத்திற்குச் செல்லும் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான இணைப்பு பாலமாகும். இது சுற்றுலா பயணிகளுக்கும் யாத்ரீகர்களுக்கும் பயண நேரத்தை குறைக்கிறது.